பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ எங்கே பார்த்தாலும் இந்த ஏவல்னு சொல்லக்கூடியது, கண் திருஷ்டி, பொறாமை, இதெல்லாம் வந்து இன்னும் சொல்லப்போனால் செய்வினைகள், இதெல்லாம் அதிகமான முறையில் மக்கள்கிட்ட இருக்குது. இப்படி இருக்குதா, கண் இது செய்வினை இருக்குதா, கண் திருஷ்டி இருக்குதா, ஏவல் இருக்குதா அப்படின்ட்டு கேட்கக்கூடியவங்க இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் அதை வந்து அனுபவிக்கக்கூடியவங்க தான் அதை வந்து உணர்றாங்க, எவ்வளோ பெரிய ஆபத்தான ஒன்றுன்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதை வந்து மிக ஒரு பலமிக்க ஒரு வசனம். அதனை கொண்டு நம்ம எப்படி எல்லாருக்கும் எளிய முறையில், அது யாராக இருந்தாலும் சரி தான், முஸ்லீமாக இருந்தாலும் சரி தான், மற்ற சகோதர முஸ்லீமாக இருந்தாலும் சரி தான், சகோதர மதத்தை சேர்ந்தாலும் சரி தான், எளிமையான முறையில் எப்படி சரி செய்து கொள்வது என்பதை பார்க்க இருக்கிறோம். புதுசாக பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பட்டன் கீழே சிவப்பாக இருக்கும், அடுத்து இன்னொரு பெல் பட்டன் வரும், அதை அடுத்து நம்ம சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் வரும். யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் செய்கிறாங்களோ அவர்களுக்கு நம்முடைய பிரத்யேகமான ஒரு பிரார்த்தனை நமக்கு இருக்குது. ஏன்னு சொன்னால், நமக்கு எல்லாருக்கும் பொதுவாக நம்ம பிரார்த்தனை செஞ்சாலும் நம்மை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நம்ம தனிப்பட்ட முறையில் பிரார்த்தனை பண்ணுவோம். அது உங்களுக்கு வந்து அடையும். இறைவன் கிருபை செய்வானாக. கணிதக்குறையில் அந்த வசனத்தை பார்ப்பதற்கு முன்பாக ஒரு சம்பவத்தை நம்ம பார்ப்போம். எப்படின்னு சொன்னால், அது எவ்வளோ பவர்ஃபுல்லான அந்த வசனம் என்பதற்காக வேண்டி ஒரு சம்பவம் நடந்த விஷயம். ஒரு பெரியார் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு ஊருக்கு போகிறாங்க. ஊருக்கு போகிற சமயத்தில் மாலை ஆகி வருகிறது. அவர் என்ன செய்கிறாரு, ஒரு மண்டபத்தில் போய் தங்கலான்னு போகும்போது அந்த மக்கள் சொல்கிறாங்க, அங்கே நீங்கள் போக வேணாம், அங்கே ஜின் இருக்கிறது, அதான் ஷைத்தான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து உங்களை கொன்னுரும், யாரெல்லாம் அங்கே தங்குறாங்களோ அவங்கள அழிக்கக்கூடியதாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அவங்க யாரும் உயிரோடு இருப்பதில்லை அப்படிங்கும்போது இவர் ஒரு இறைநேசர், இதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டார். அவர் சொல்கிறார், அப்படியா பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாரு, அவர் போய் அங்கே தங்குறார். தங்கக்கூடிய சமயத்தில் இரவு 12 மணி, ஏன்னா அந்த ஷைத்தான் ஜின்னு அவங்களுடைய நடமாட்டத்துடைய உச்சக்கட்டம் அப்படிங்கிறது வந்து 12 மணி, இரவு 12 மணி, அதுக்கப்புறம் தான் குறையும் அந்த இது. சரிங்களா? அது பவர்ஃபுல்லான நேரம் அவர்களுக்கு. அப்போது அந்த சமயத்தில் திடீர்னு ஒரு சப்தம் கேட்குது, முழிக்கிறாரு. முழிக்கும் போது ஏதோ வர்றது தெரியுது அவருக்கு. உடனே புரிஞ்சுக்கிட்டாரு, சரி ஒரு கெட்ட ஒரு விஷயந்தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாரு, ஆயத்து குர்சி குரானில் ரெண்டாவது அத்தியாயத்தில், பாரத் சூரத்துல் பக்ரான்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது அத்தியாயத்தில் 255வது வசனம், 255, அந்த வசனத்தை வந்து ஓதுறார். அது பவர்ஃபுல்லான வசனம். அது ஒரு அல்லாஹ் லா இலாஹ இல்லாஹு ஹய்யுல் கய்யூம் ஓதுறாரு. ஓதும்போது அவர் ஓத ஓத அதுவும் திரும்பி ஓதுது. ஏன்னா வந்தது முஸ்லீம் ஜின்னு, முஸ்லீம்கள்லேயே நல்லவர்கள் இருப்பாங்க, கெட்டவர்கள் இருப்பாங்க, அது மாதிரி ஒரு ஜின், கெட்ட ஜின், ஓகேங்களா? அப்போது இவர் தொடர்ந்து ஓதுறார். அது திரும்ப ஓதிட்டு வரும்போது அதில் கடைசியாக வருது வலா யஊதுஹு ஹிஃபுதுஹுமா வஹுல் அலியில் அலீம். அப்படின்னு என்ன அர்த்தம்னு சொன்னால், வானம் பூமி இவ்விரண்டையும் பாதுகாப்பது இறைவனுக்கு சிரமமான காரியம் இல்லை. இறைவன் மிக உயர்ந்தவன், மிக மகத்தானவன். இதுதான் அதனுடைய அர்த்தம். இதை ஓதுன போது அவர் படிக்கிறாரு, ஓதுறாரு. ஓதும்போது என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த ஜின்னில் சப்தம் வரவில்லை. காலைல பார்த்தா அந்த இடத்துல ஒரு சாம்பல் குட்டி கிடக்குது, அதாவது எரிஞ்சு போயிடுகிறது. அப்போது இதனால் அது வந்து அவரை குர்ஆன் வசனத்தை ஓதுது. இது பவர், அந்த கடைசி வரக்கூடிய அந்த, அதாவது வானம் பூமி இவ்விரண்டையும் பாதுகாப்பது இறைவனுக்கு சிரமமான காரியம் இல்லை. இறைவன் மகா உயர்ந்தவன், மகத்தானவன், மிக மகத்தானவன் அப்படிங்கிற இந்த வாசனை இருக்கு இல்லையா, இதனுடைய பவராகப்பட்டதை தாங்க முடியாதனால எரிஞ்சு போகிறது. ஏன்னா வானம் பூமியை பாதுகாப்பது வந்து இறைவனுக்கு சிரமமான காரியம் இல்லைன்னு சொன்னால், இந்த ஓதக்கூடிய இந்த மனிதனை பாதுகாப்பது இறைவனுக்கு கஷ்டமான காரியமா? அதான் அந்த அர்த்தம். உள்ளர்த்தத்தை பாருங்கள் எப்படி. அப்போது இதை ஓதுவதற்கு மிச்சமாக இப்போ எவ்வளோ பெரிய ஜின்னு வந்தாலும், எவ்வளோ பெரிய செய்வினை இருந்தாலும் சரி தான், எவ்வளோ பெரிய ஏவல் இருந்தாலும் சரி தான், எவ்வளோ பெரிய கந்திஷ்டியாக இருந்தாலும் சரி தான், சரியா, எல்லாத்தையுமே என்ன விட்டு பாதுகாக்கக்கூடியது இறைவனுக்கு லேசான காரியம், சிரமமான காரியம் கிடையாது. வானம் பூமியை பாதுகாப்பது, வானம் எவ்வளோ பெரிய வானம், பெரிய ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, அதுக்கு வந்து எல்லையே இல்லை, விரிந்து கொண்டிருக்கிறது. என்ன சொன்னால் வானமாகப்பட்டது விரிந்து கொண்டிருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க, சரிங்களா? நம்ம இருக்கிறது வந்து ஏழாவது வானத்தில் தான், இதுக்கு மேலே 7 வானம் இருக்கிறது, ஓகேங்களா? நம்ம இருக்கக்கூடிய இந்த சூரிய குடும்பம்னு சொல்லக்கூடிய இல்லையா, அந்த சூரிய குடும்பத்தில் இந்த நம்ம சூரிய குடும்பத்திற்கு முன்பாக பூமி வந்து சூரியனுக்கு முன்பாக ஒரு தமிழில் படிச்சிருக்கோம் நம்ம சின்ன பிள்ளையில், ஒரு பந்தில் ஒரு இதை கடுக போகிற மாதிரி, சூரியனுக்கு முன்னாடியே என்ன செய்யுது நம்ம உலகம் கடுகு மாதிரி, சரியா? இந்த சூரிய குடும்பத்தில் அந்த பூமி ஒன்றுமே கிடையாது. இதே மாதிரி சூரிய குடும்பம் கேலக்சியில் பார்த்தோம்னு சொன்னால் இந்த சூரிய குடும்பம் மாதிரி கோடிக்கணக்கான சூரிய குடும்பம் அதெல்லாம் சேர்ந்தது தான் கேலக்சி. சூரிய குடும்பம் மட்டுமல்ல, அதே போல் அந்த சூரிய குடும்பத்தில் அந்த கேலக்சியில் பார்த்தோம்னா இந்த சூரியனே வந்து ஒரு கடுகு மாதிரி. இப்போ யூனிவர்ஸ்னு ஒன்று இருக்குது, அந்த யூனிவர்ஸில் பார்த்தா இந்த கேலக்சி மாதிரி, இந்த கேலக்சிலாம் சேர்த்து அது யூனிவர்சிட்டி, பெரிய யூனிவர்சிட்டி. அந்த யூனிவர்சிட்டியில் அந்த கேலக்சியே ஒரு பந்தில் ஒரு கடுகு போகிற மாதிரி இருக்கும். அப்போ எவ்வளோ பெரிய ஆற்றல் உள்ளவன் இறைவன். அவன் ஆற்றல் என்ன செய்ய முடியாது, யாராலும் கணிக்க முடியாது. அவ்வளோ பெரிய ஆற்றல் உள்ள இறைவன் வானம் பூமியை பாதுகாப்பது இறைவனுக்கு சிரமமான காரியம் இல்லை. அப்படிப்பட்ட இறைவனுக்கு நம்மை பாதுகாப்பது தான் கஷ்டமா? நம்மகிட்ட வரக்கூடிய பிரச்சனைகள், ஜின்னு ஷைத்தான் பிரச்சனைகள், கண் திருஷ்டி, பொறாமை, நோயே இருக்கட்டும், சரியா? அது ஒரு வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் நம்ம உடம்புல வந்து ஒரு தேவையில்லாத விஷயம் தானே. நோய் என்பது நமக்கு துன்பம் கொடுக்கக்கூடிய விஷயந்தான். அதையும் பாதுகாக்கிறது இறைவனுக்கு வந்து கஷ்டம் கிடையாது. எல்லாம் நமக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனையுமே பாதுகாப்பது இறைவனுக்கு சிரமமான காரியம். இதுன்னு அர்த்தம். இது அர்த்தத்தை விளங்கி நம்ம ஓதணும்னு சொன்னோம்னா அது என்ன செய்யணும், மிகவும் பவர்ஃபுல்லாக இருக்கும். ஆகவே கணித்துக்குள்ளே அப்படிப்பட்ட இந்த ஆயத்துல் குர்சியில் கடைசியாக வரக்கூடிய இந்த வசனத்தை நாமும் காலையில் ஒரு 1000 தடவை, மாலையில் ஒரு 1000 தடவை ஓதிட்டே வரணும். ஓதிட்டு வந்தோன்னு சொன்னோம்னா எவ்வளோ பெரிய அவதியை என்ன செய்யணும்னு சொன்னால், அதுக்கு முன்பாக சலவாத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு 11 தடவை ஒதிக்கிறணும். அதுக்கப்புறம் லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் 11 தடவை ஓதிட்டு, இதை வந்து சொன்னால் 1000 தடவை ஓதிட்டு திரும்ப முடிக்கிறதுக்கு முன்னாடி இறைவா எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஜின்னு ஷைத்தான் செய்வினை அனைத்தை கண் திருஷ்டி பொறாமை அனைத்துமே நீ அழித்து விடுவாயாக அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டு திரும்ப 11 தடவை சலாத்து ஓதிட்டோம்னு சொன்னால், இதே மாதிரி ஓதிட்டோம்னு சொன்னோம்னா நமக்கு வரக்கூடிய எவ்வளோ பெரிய பிரச்சனையாக தான் என்ன செய்ய தீர்ந்து விடும். ஒரு சகோதரர் அவர் என்ன சொன்னார் சொன்னால், நம்மளை பார்த்துருக்கிறாரு ஒரு இடத்துல. யதார்த்தமாக நம்ம யாரையும் வந்து நம்மளை பார்க்க அனுமதிக்கிறது கிடையாது. நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது அங்கே வந்து சந்திக்கும் போது அவர் ஒரு விஷயத்தை சொன்னார். அவருக்கு செய்வினை செய்யப்பட்டு எப்படின்னு சொன்னால், இது மாதிரிலாம் செய்வாங்களா அப்படிங்கிற மாதிரி யோசனை. அதாவது கடினமான முறையில் செஞ்சுருக்கான், அவர் மீண்டெடுக்க முடியாத ஒரு முறையில். அப்போ அவர் நம்மளை பார்த்து நம்ம வீட்டுக்குள்ளே பார்த்துருக்காரு. எதார்த்தம் பார்த்தோன்னு நேராக பார்த்தோன்னு தெரிஞ்சு போச்சு. பார்த்து இதுக்கு வந்து ஏதாவது ஓது இருக்கான்னு கேட்கும்போது, சரி நீங்கள் எனக்கு கால் பண்ண சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அவருக்கு இந்த கால் பண்ணார். அவருக்கு நம்ம இந்த வசனத்தை கொடுத்தோம், நீங்கள் இதையே ஓதிட்டுங்க அதிகமாக. வலா யஊது ஹிஃபுலுஹுமா வஹுவல் அலியுல் அஸீம். தமிழில் ஓதுறதுன்னு சொன்னால், வானம் பூமி இவ்விரண்டையும் பாதுகாப்பது இறைவனுக்கு சிரமமான காரியம் இல்லை. இறைவன் மிக மகத்தானவன், இறைவன் மிக உயர்ந்தவன். இதுதான் இதை அது வந்து நான் சொன்ன மாதிரி அதிகம் ஓத சொல்லிட்டு அதிகமாக, சரிங்களா? நமக்கு தான் வந்து ஆயிரம் ஆயிரம் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி ஓத ஓத என்னாச்சு சொன்னால், அவருடைய அந்த பிரச்சனை எல்லாமே 100க்கு 90% சரியாயிடுச்சு. அவர் பல பல பேர்ட்ட காமிச்சிருக்கார், இது எல்லாமே செஞ்சுருக்கார், ஒன்றுமே சரியாக வரல. இப்போது இறைவன் கிருபையில் வேலையெல்லாம் போக முடியாமல் ரொம்ப இதாக போனவர் வேலைக்கு போயிட்டுருக்கிறாரு. அது கொஞ்சம் எஃபெக்ட் இருக்குது, ஆனால் 10% அது அவரால் கணிச முடியாது, தாங்க முடியுது. அது கொஞ்சம் கொஞ்சமாக அது ஓத ஓத நான் சொன்னேன், திரும்ப கேட்பார். எப்பாவது ஒரு 6 மாதம் ஒரு பார்ப்பார், எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, இதை ஓதுங்க, அவ்வளோ முடிஞ்சு போச்சு. இந்த ஒரு வார்த்தை சொல்லுவோம், அது வந்து திரும்ப எல்லோரும் கேட்கணும் தேவையில்லை. இது நீங்கள் ஓதி இதை பார்த்துட்டு ஓதுனாவே என்ன செய்யணும் உங்களுக்கு, இதே உங்களுக்கு வந்து ஒரு அனுமதி தான். நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இதை ஓதிக்கொள்ளுங்கள். எவ்வளோ பெரிய இதாக தான் என்ன செஞ்சிடும் இன்றைய பாக்கியம், இந்த குர்ஆன் வசனத்துடைய பாக்கியத்தை கொண்டு நம்ம என்ன செய்யலாம், பாதுகாக்கப்படலாம். சரிங்களா? நம்ம ஒரு அதாவது இதுக்கு முன்பு நடந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறேன், இப்போ நடந்த விஷயம் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? அதாவது அவர் சொன்னார், நான் பல பல ஆயிரக்கணக்கான பணத்தை செலவு பண்ணிருக்கேன், ஆனால் எனக்கு கிடைக்கலன்னாரு. நான் சொன்னேன், ஒன்றும் தேவையில்லை, இறைவன் இருக்கான், சரியா? அப்போது நம்ம வந்து அல்லாஹ் கிருபையில் இது ஃப்ரீ தான், எந்த காசும் கிடையாது, நீங்கள் காசு கொடுக்க தேவையில்லை. நீங்கள் என்ன செய்யணும்னா வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு ஏழைக்கு இறைவா என் நோயெல்லாம் குணமாக்கி தரேன் அந்த நியத்தில் ஒரு சாப்பாடு கொடுத்துருங்க. வாய்ப்பு இருந்தால் ஒரு ஏழைக்கு சாப்பாடு கொடுங்க, கஷ்டப்படுறவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. ஏன்னா அது மட்டும் செஞ்சால் போதும். ஏன்னா அது உங்களுக்கு தான், சரிங்களா? இப்போ செஞ்சீங்கன்னு சொன்னால் இன்னும் சீக்கிரமே என்ன செய்யும், குணமாகும். ஆகவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதனை கேட்டோமோ அதன்படி நடக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கு உங்களுக்கு தருவானாக. இது எல்லா மக்களுக்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன். அரபியில் தெரிஞ்சால் அரபியில் ஓதுங்க, அப்படி இல்லைன்னு சொன்னால் அரபியில் என்ன, வலா யஊதுஹு ஹிஃபுதுஹுமா வஹுவல் அலியுல் அஸீம். தமிழன்னு சொன்னால் வானம் பூமி இவ்விரண்டையும் பாதுகாப்பது இறைவனுக்கு சிரமமான காரியம் இல்லை, இறைவன் மிக உயர்ந்தவன், இறைவன் மிக மகத்தானவன். அவ்வளோதான், ஓகேங்களா? இதை நீங்கள் என்ன செய்யணும், ஓதிட்டு அந்த கணக்குப்படி ஓதுங்க. ஒரே சமயத்தில் 1000 தடவை ஓத முடியலையா, நீ என்ன செய்யணும் சொன்னால் ஒரு 100 தடவை ஓதிட்டு பிரார்த்தனை செய்யுங்க. அதுக்கப்புறம் 100 தடவை, இது மாதிரி என்ன செய்யுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஓதிக்குங்க. ஆனால் அந்த 1000 தடவை ஓதினா ரொம்ப சிறப்பு, அவ்வளோதான், ஓகேங்களா? அதை நீங்கள் ஓத ஓத ஈஸியாகிடும். ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் தமிழில் ஓதினாலும் சரி தான், அரபியில் ஓதினாலும் சரி சொன்னால் அதுக்கப்புறம் என்ன செய்யலாம், நீங்கள் உட்காந்து ஓதினா ஒரு அரை மணி நேரத்தில் செய்யலாம், ஓதிடலாம், ஓகேங்களா? 1000 தடவை ஓத முடியாதுன்னு செஞ்சு சொன்னால் ஒரு 500 தடவை ஓதிக்குங்க. காலையில் 500 தடவை, சாயந்தரம் 500 தடவை, இந்த மாதிரி. இல்லை உங்க எவ்வளோ முடியுமோ. ஆனால் இதை ஓதி ஓதி வந்து ஒரு தைரியம் விடாமல் ஓதணும். இப்போ என்ன இதில் முக்கியமான விஷயம்னு சொன்னால், நீங்கள் முதல்ல ஒரு 40 நாளைக்கு நீங்கள் இதை 1000 தடவை ஓதிட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் விடாமல் ஒரு 300 தடவை காலை மாலை ஓதிட்டே வரணும். 300 தடவை ஓதிட்டே வந்தீங்கன்னு சொன்னால் அந்த பாதுகாப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு பாதுகாப்பு வளைய மாதிரி கிடச்சி போயிடும் இன்ஷா அல்லாஹ், சரியா? அதுக்கு முடியலன்னு சொன்னால் ஏதோ ஒரு பயணத்தில் இருக்கீங்க, ஒரு 100 தடவையாவது காலை மாலை 100 தடவை அதை ஓட்டி வந்தீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், சரிங்களா? யாருக்கெல்லாம் 1000 தடவை ஓத முடியுதோ, ஓத முடியலன்னா 500 தடவை, இல்லை அவங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி குறைஞ்சபட்சம் 313ன்னு ஒரு கணக்கு இருக்குது. 313, 313, அந்த கணக்காவது ஒதுக்கிங்க, சரிங்களா? அதுவும் முடியாதவங்க 100 கணக்கு, 100 வச்சுக்கோங்க, அது குறைய வேணாம், சரி? 100ங்கிறது ஒரு கணக்கு, ஓகேங்களா? அதுக்கு அதோடு சேர்த்து செலவாத்து ஒதுக்கணும். செலவாத்துனா என்ன, நீங்கள் எப்போல்லாம் அதை ஓத ஆரம்பிக்கிறீங்களோ நீங்கள் இறைவா உன்னுடைய சாந்தியும் சமாதானமும் உன் இறை தூதர் முகமது மீது உண்டாவதாக அப்படிங்கிறத 11 தடவை ஓதிட்டு, அரபியில் ஓதுறா இருந்தால் சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் என்பதனை 11 தடவை ஓதிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்ய நீங்கள் இதை ஓதுங்க. அதோடு சேர்த்து நீங்கள் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன் அப்படிங்கிறத தெரிஞ்சால் அதை ஓதிக்கிங்க 11 தடவை. அதுக்கு தமிழ் எப்படி ஓதுறேன்னு சொன்னால், வணக்கத்திற்குரியவன் இறைவா, உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை, நீ தூய்மையானவன், நான் பாவம் செய்து விட்டேன், என்னை மன்னிப்பாயாக அப்படிங்கிறத ஒரு 11 தடவை 11 டைம்ஸ் ஓதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த ஆயத்து குர்சியில் வரக்கூடிய கடைசி ஆயத்தை ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் மிக ஒரு சிறப்பான ஒரு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். கணித்துக்குரியவர்களே, அதாவது இந்த குரானை கொண்டு எல்லா பிரச்சனைக்கும் என்ன தீர்வு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதை நீங்கள் பார்க்க விரும்புன்னு சொன்னால் கீழே பாருங்கள், KBK bright Tamil pant இருக்கும் நம்முடைய சேனல். அதை தொட்டிங்கனாவே என்னுடைய வீடியோ எல்லாம் வந்துடும். உள்ளே போனீங்கன்னு சொன்னால் மேக்ஸிமம் நம்ம எல்லா பிரச்சனைக்கும் என்ன தீர்வுன்னு போட்டிருக்கோம். அது மாத்திரம் இல்லாமல் நம்ம யாரெல்லாம் இறைவனை நெருங்க வேண்டும், இறைவனுடைய நெருக்கத்தை பெறணும், இறைநேசனாகணும், நபி ஸல்லல்லாஹு அவங்கள கனவுல பார்க்கணும், நபியுடைய அருகாமை கிடைக்கணும்னு விரும்புகிறீங்களோ அவங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு இதய திக்குன்னு சொல்லக்கூடிய ரகசிய திக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணும். அதை விரும்புகிறவங்க என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு குரூப்பில் சேர்த்து அதை கற்றுக் கொடுப்போம். அது நான் என்னுடைய நம்பர் வந்து 9976841855. யாரெல்லாம் தஹஜ்ஜத் தொழுகிறாங்களோ, தஹஜ்ஜத் தொழுதுட்டுருக்காங்களோ அவங்களுக்கு இந்த நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மஸ்ஜித் நபின்னு சொல்லக்கூடிய அவங்க தர்பாரில் அமரக்கூடிய பாக்கியம் நம்ம ஏற்படுத்தி கொடுப்போம். அதுக்கு வழிமுறை இருக்குது. தஹஜ்ஜத்தோடு இந்த திக்கரை செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அதை நம்ம கற்றுக் கொடுப்பேன் இன்ஷா அல்லாஹ். அது விஷயமா நான் உங்களுக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்பினா உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. அதோடு சேர்த்து 5 நேர தொழுகையை சரியாக தொழுதுக்குங்க. யாருக்கும் உங்களால் எந்த விதமான தீமையும் செஞ்சிட வேணாம். எல்லாருக்கும் நன்மை செய்யுங்க. கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோர் செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்யுங்க. எதுவும் குறை வச்சிடாதீங்க. பாவமான காரியம் விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். விபச்சாரம் செய்கிறது, குடிக்கிறது, மது குடிக்கிறது, போதைக்கு அடிமையாகிறது, வட்டி வாங்குறது, சூதாடுறது, கொலை, தற்கொலை, செய்வினை, இதெல்லாம் விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றவங்க பொருளை அபகரிக்கிறது, இதெல்லாம் விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் நன்மையை செய்து தீமையை விட்டு தவிர்ந்தாவே அதுவே உங்களுக்கு உங்கள் ரூஹ், உங்களுடைய ஆத்மாவுக்கு ஒரு சக்தி உண்டாகும். இப்போ அதுக்கப்புறம் நீங்கள் செய்யக்கூடிய இந்த அமலாகப்பட்டது சிறப்பாக இருக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.